வணக்கம். ஜோதிட ஆசிரியர் உங்கள் சிவராம கணேசன் பேசுகிறேன். நம்மை பின்னோக்கி தள்ளுகின்ற உணர்வுகளில் மிக முக்கியமான உணர்வு குறை உணர்வு. நான் குறையோடு இருக்கிறேன், என்னிடம் இந்த குறை இருக்கிறது, என்னிடம் பணம் இல்லை, என்னிடம் உறவுகள் சிக்கலாகி இருக்கிறது, என் உடலில் பிரச்சனைகள் இருக்கிறது என்ற பல உணர்வுகள் நம்மை தாக்கக்கூடும். ஆனால் இந்த உணர்வுகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். அதே போல பிறருடைய குறைகளை சுட்டி காட்டுகின்ற உணர்வுகள், இது இரண்டுக்கும் அடிப்படையான காரணி பயம். ஜோதிடத்தில் குறை உணர்வோடு நாம் இருக்கும்போது சனி நம்மை ஆளுகிறான். அதே போல சனியிடமிருந்து, சனி என்ற கிரகத்தினுடைய தீய சக்தியிலிருந்து, தீய ஆற்றலிலிருந்து நாம் வெளியே வர வேண்டுமென்றால் தீவிரமாக உழைக்க வேண்டும். அப்போ குறை உணர்வு நம்முடைய உழைப்பை குறைத்து விடும். அதே போல நிறை உணர்வு என்பது குருவோடு இருக்கின்ற உணர்வு. எப்பொழுதும் எந்த சூழலிலும் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம், நலமாக இருக்கிறோம், குறையொன்றும் இல்லை கோவிந்தா, எனக்கு குறையொன்றும் இல்லை கோவிந்தா என்ற உணர்வு நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நிறைவையும் தரும். நன்றி, வணக்கம்.